நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்றும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை வந்து India செஞ்சிருக்காங்க. இதனால கடும் கோபத்துல வந்து ட்ரம்ப் அவர்கள் இருக்கிறாரு. அதுவும் India வந்து ஒரு மாஸ்டரான மூவ் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் இந்த நாடு, இன்னொரு பக்கம் சவுதி அப்படின்னு பல சம்பவங்களை செஞ்சு ஆடி போக வச்சிருக்காங்க. இது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு நன்றி கடனாக இஸ்ரேல் வந்து இப்போ கை கொடுத்திருக்காங்க. இந்தியாவுக்கு வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கு இஸ்ரேல். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்லாம் இருக்கு. நம்ம இன்ட்ரோலேயே எதையும் சொல்லல, அதனால பல செய்திகள் இதில் அடங்கியிருக்கு, சுவாரஸ்யமா இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சமீபத்துல தான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய அதிபர் இந்தியாவுக்கு வந்து சென்ற நிலையில பாதுகாப்பு கூட்டாண்மை குறித்து முக்கிய கடிதம் ஒன்று கையெழுத்தாகி இருந்தது. அந்த கடிதம் கையெழுத்தான உடனேயே India நேராக சவுதியிடம் சென்றிருக்காங்க. சவுதி அமீரகம் இடையே மோதல் உள்ள சூழல்ல இந்தியாவுடைய இந்த நடவடிக்கை வந்து இப்போ கவனம் பெற்றிருக்கு. மத்திய கிழக்கு நாடுகள்ல பல லட்சம் இந்தியர்கள் வசிச்சுட்டு வர்றாங்க. இதனால மத்திய கிழக்கு நாடுகளுடனான உறவு நமக்கு ரொம்பவுமே முக்கியம். இதன் காரணமாக தான் இங்கே இருக்கும் எல்லா தரப்பு நாடுகளுடையும் India முடிஞ்ச வரைக்கும் இணைந்து செயல்படும் நடுநிலையான ஒரு நிலைப்பாட்டையை எடுக்கும். கடந்த வாரம் தான் அமீரக அதிபர் இந்தியாவுக்கு வந்து சென்றிருந்தாரு. அவர் வெறும் 3 மணி நேரம் மட்டுமே இந்தியாவுக்கு வந்தாலும் அதுல பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுச்சு. குறிப்பாக பாதுகாப்பு சார்ந்து முக்கியமான கடிதமும் கையெழுத்தாச்சு. இதற்கிடையில தான் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான உடனேயே சவுதியுடனும் India ஆலோசனை நடத்தியிருக்காங்க. நேற்றைய தினம் சவுதி தலைநகர் ரியாத்தில் நடந்த இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்திய மற்றும் சவுதி மூத்த அதிகாரிகள் வந்து சந்திச்சு பேசினாங்க. இரண்டு தரப்புக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்து விரிவான ஆய்வை வந்து மேற்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம உலக அளவிலையும் தங்கள் பிராந்தியங்களிலையும் பயங்கரவாத குழுக்களால் ஏற்படும் அச்சுறுத்தல்கள் குறித்தும் விவாதிச்சிருக்காங்க. இது மூன்றாவது India சவுதி அரேபியா பாதுகாப்பு மீட்டிங் ஆகும். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் பயங்கரவாத எதிர்ப்பு இணை செயலாளர் வினோத் பகேடாவும் சவுதி உள்துறை அமைச்சகத்துடைய சட்ட விவகாரங்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு இயக்குநரான ஜெனரல் அகமது அல் ஈசாவும் இணைந்து இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினாங்க. தீவிரவாதம் பயங்கரவாதத்துக்கு நிதியுதவி செய்வதை தடுத்தல், பயங்கரவாத நோக்கங்களுக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை தடுத்தல், குற்றங்களுக்கும் பயங்கரவாதத்துக்கும் இடையிலான தொடர்பு, பயங்கரவாத எதிர்ப்புகள் இருக்கும் சவால்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக இந்திய வெளியுறவுத்துறை வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து வழக்கமான மீட்டிங் அப்படின்னாலுமே கூட இந்தியாவுக்கும் அமீரகம் இடையிலான பாதுகாப்பு கூட்டாண்மைக்கான உறுதிமொழி கடிதம் கையெழுத்திடப்பட்ட சில நாட்கள்ல இந்த சந்திப்பு நடந்ததுனால அது வந்து இப்போ கவனத்தை ஈர்த்திருக்கு. ஏன் அப்படின்னா ஏமன் விவகாரத்துல சவுதிக்கும் அமீரகத்துக்கும் இடையிலான உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இரண்டு நாடுகளும் நேரடியாக மோதிக்கொள்ளவில்லை அப்படின்னாலுமே ஏமன் மற்றும் மேற்காசியா, வட ஆப்பிரிக்காவுடைய லிபியா, சூடான் போன்ற பிற பகுதிகளில் நிலவும் சூழல்கள்ல நேர் எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்காங்க. இதுல இருதரப்பும் சில காட்டமான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வர்றாங்க. இதனால மோதல் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. ஆனா மத்திய கிழக்குல இரண்டு நாடுகளுடனான உறவும் இந்தியாவுக்கு முக்கியம். சவுதி அரேபியா மற்றும் அமீரகம் ஆகிய இரண்டு நாடுகளும் இந்தியாவுடைய எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் முதலீடுகளுக்கு மிக முக்கியமானவை.
மேலும் அங்கு ஏராளமான இந்தியர்களும் பணியாற்றுகிறதுனால இரண்டுமே இந்தியாவுக்கு முக்கியமானது. அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்தால India சவுதி உறவுல சிக்கல் வராது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான் India உடனடியாக இந்த சந்திப்பை வந்து நடத்தியிருக்காங்க. இதே வேளையில தான் ட்ரம்ப் அவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாரு India மேல. அதாவது இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாச்சு இல்லையா, இது வெளியான உடனேயே ட்ரம்ப் அவர்கள் கோபத்தில் இருக்கிறாரு. இந்த ஒப்பந்தம் வந்து அமெரிக்காவை கடுமையாக ஆத்திரப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப்புடைய நிர்வாகத்தில் இருக்கும் ஸ்காட் பெசன்ட் இது குறித்து தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. ஐரோப்பிய ஒன்றியத்துடைய செயல்பாடுகளை விமர்சிக்கும் வகையில் அவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக டீல் வந்து பல காரணங்களால தாமதமாயிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக டீலை India வந்து முடிச்சிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் தான் அமெரிக்காவுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக தெரியல. ட்ரம்ப் தரப்பு இது தொடர்பாக வெளிப்படையாகவே தங்களுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியம் தனக்கு எதிரான போருக்கு தானே நிதியளிப்பது போன்றது அப்படின்னும் ட்ரம்ப் தரப்பு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. யுக்ரைன் ரஷ்ய மோதல் தொடரும் நிலையில ரஷ்யா கிட்ட இருந்து India தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்குவதாக சொல்லியே India மேல அமெரிக்கா வந்து வரிகளை விதிச்சிருந்துச்சு. அதனாலேயே India கூட ஐரோப்பிய ஒன்றியம் டீல் போடுறது வந்து தனக்கு எதிரான போருக்கு தானே நிதியளிப்பது போல வித்தியாசமான ஒரு விளக்கத்தை ட்ரம்ப் தரப்பு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரஷ்ய எண்ணெய் வாங்கியதற்காக India மேல நாங்கள் 25% வரியை விதிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஐரோப்பிய ஒன்றியம் India கூட ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நான் மீண்டும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். ரஷ்ய எண்ணெய் இந்தியாவுக்கு செல்லுது, அங்கிருந்து சுத்திகரிக்கப்பட்ட பொருட்கள் ஐரோப்பாவுக்கு வருது, ஐரோப்பியர்கள் அவற்றை வாங்குறாங்க, அவர்கள் தங்களுக்கு எதிராகவே போருக்கு வந்து நிதியளித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. ரஷ்ய உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வர ட்ரம்ப் அவர்கள் எடுத்துட்டு வரும் முயற்சிகள் குறித்த கேள்விக்கு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் அது முடிவுக்கு வரும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே கடந்த 15 ஆண்டுகளாகவே வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு வந்துச்சு. 2007ஆம் ஆண்டு ஆரம்பித்த இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை பல்வேறு காரணங்களால தள்ளி போய் இழுபறியில இருந்துட்டே வந்துச்சு. இந்த சூழல்ல தான் இந்த டீல் வந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இதன் மூலம் India ஐரோப்பிய ஒன்றியம் இடையிலான வர்த்தகம் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வர்த்தக ஒப்பந்தத்தால இரண்டு தரப்புக்குமே நன்மை கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது மூலமாக ஐரோப்பிய யூனியன் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள்ல 99.5% மீதான வரிகளை நீக்குது. இதன் மூலம் பெரும்பாலான வரிகள் உடனடியாக பூஜ்ஜியமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. India தன்னுடைய ஏற்றுமதி மதிப்புல 97.5% வரி குறைப்புகளுக்கு வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தம் இரண்டு தரப்புக்கும் ஒரு பெரிய வெற்றியாக கருதப்படுது. மேலும் India சார்பில் நம்முடைய மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் மற்றும் ஐரோப்பிய யூனியன் சார்பில் வர்த்தக மற்றும் பொருளாதார பாதுகாப்புக்கான ஐரோப்பிய ஆணையர் மரோஸ் செஃபோகோவிஸ் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டாங்க. பிரதமர் Modi அவர்கள் ஐரோப்பிய ஆணையத்துடைய தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் மற்றும் ஐரோப்பிய கவுன்சிலின் தலைவர் அன்டோனியா கோஸ்டா ஆகியோர் முன்னிலையில் இந்த நிகழ்வு வந்து நடைபெற்றது. இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது இரண்டு நாடுகளுக்கிடையே வர்த்தகம் செய்யப்படும் பொருட்களுக்கான வரிகளை குறைக்கும் அல்லது நீக்கும் ஒரு ஒப்பந்தமாகும். இதனால பொருட்கள் மலிவாகி வர்த்தகம் அதிகரிக்கும். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஐரோப்பிய யூனியனுக்கு India ஏற்றுமதி செய்யும் 99.5% பொருட்களுக்கு வரி இருக்காது. அதாவது பெரும்பாலான பொருட்கள் உடனடியாக வரி இல்லாமல் ஐரோப்பிய யூனியனுக்குள்ள நுழையும். இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஒரு பெரிய நன்மையாக இருக்கும்.
அதே போல இந்தியாவும் ஐரோப்பிய யூனியன்ல இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரி சலுகைகளை வழங்கியிருக்கு. India தன்னுடைய வர்த்தக மதிப்புல 97.5% வரி குறைப்புகளுக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதன் மூலம் ஐரோப்பிய யூனியன்ல இருந்து India இறக்குமதி செய்யும் பொருட்களுடைய விலையும் குறைய வாய்ப்பு இருக்கு. இது இந்திய நுகர்வோருக்கும் பயனளிக்கும். இந்த ஒப்பந்தம் இரண்டு நாடுகளுடைய பொருளாதாரத்துக்கும் ஒரு பெரிய ஊக்கமாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு நாடுகளுடைய தலைவர்களும் இந்த ஒப்பந்தத்தை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தமாக கருதுறாங்க. இது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும், மேலும் உலகளாவிய வர்த்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒப்பந்தம் உலகளாவிய சவால்களுக்கு தீர்வு காண்பதற்கு ஒத்துழைப்பு அவசியம் அப்படிங்கிறத வலியுறுத்துவதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே போல இஸ்ரேல் வந்து இந்தியாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. யுக்ரைன் முதல் காசா வரைக்கும் போர் போன்ற சூழ்நிலை நிலவுது. அமெரிக்க அணுசக்தி விமானம் தாங்கிய கப்பல்கள் தற்போது இந்திய பெருங்கடல்ல ஈரான் மீது தீர்க்கமான தாக்குதலுக்காக நிறுத்தப்பட்டிருக்கு. தைவான் ஜலசந்தியிலையும் அமெரிக்காவுக்கும் China வுக்கும் இடையிலான பதட்டங்கள் அதிகரிச்சிருக்கு. ஜப்பான் முதல் போலந்து வரையிலான நாடுகள் ஆயுதங்களுக்கான தங்கள் கருவூலங்களை திறந்து விட்டுருக்காங்க. இந்த பதட்டமான சூழ்நிலையில தான் India உலகின் ஆயுத தொழிற்சாலையாக மாறி வருவதாக சொல்லப்படுது. இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க ராணுவ உதவியை நம்பியிருப்பதை நிறுத்துவதாகவும் India மற்றும் ஜெர்மனி கூட இணைந்து ஆயுதங்களை தயாரிப்பதாகவும் அறிவிச்சிருக்காரு. இதற்கிடையில தான் அமெரிக்க காங்கிரஸ் குழு தற்போது 5 நாள் பயணமாக India வந்திருக்காங்க. இந்த அமெரிக்க குழு India கூட கூட்டு ஆயுத உற்பத்தி மேம்பாட்டிற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதிக்கும் அப்படின்னும் இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை வழங்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவிலையும் ஜெர்மனியிலையும் ஆயுதங்களை தயாரிப்பது இஸ்ரேலுக்கு சுதந்திரத்தையும் விரைவான பொருட்களை வழங்கும், கூட்டணியை வலுப்படுத்தும். நம்முடைய வீரர்கள் காசாவில் தங்களுக்கு தேவையான வெடிமருந்துகள் இல்லாததுனால தங்கள் உயிரை இழந்தாங்க. பல நாடுகள் வெடிமருந்து விநியோகத்துல தடை விதிச்சிருந்திருக்காங்க. இது இஸ்ரேல் பெறுவதை தடுத்தது. இது மீண்டும் ஒருபோதும் நடக்காது. இஸ்ரேலுடைய ஆயுத தொழிலை நான் வலிமையாகவும் தன்னிறைவுடனும் மாற்றுவேன். இது அடுத்த 10 வருஷத்துல அமெரிக்க ராணுவ உதவியை இஸ்ரேல் சார்ந்திருப்பதை குறைக்கும். இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஆயுத உறவை உதவியிலிருந்து கூட்டாண்மைக்கு மாற்ற விரும்புகிறேன். India, ஜெர்மனி போன்ற நட்பு நாடுகள் கூட இஸ்ரேல் வந்து தன்னுடைய ஆயுத மேம்பாடு கூட்டு உற்பத்தியை விரிவுபடுத்தலாம். ஆயுதங்கள் வெடிமருந்துகளுக்காக மற்றவர்களிடம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக தன்னிறைவு பெற்ற ஒரு பாதுகாப்புத்துறை உருவாக்க விரும்புகிறோம். காசா போரின் போது பல நாடுகள் இஸ்ரேல் மீது ஆயுத தடை விதித்தன அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. காசா போரின் போது India தன்னுடைய நட்பை வெளிப்படுத்தினாங்க. வெடிமருந்துகளுடன் அதானி வந்து இஸ்ரேலுக்கு கில்லர் ஹெர்ம்ஸ் 900 ட்ரோனையும் வழங்குச்சு. இஸ்ரேலிய நிறுவனமான இல்பிட்டுடன் இணைந்து அதானி இந்த ட்ரோன்களை இந்தியாவில் தயாரிக்கிறாங்க. பல ஆண்டுகால நட்பை கருத்தில் கொண்டு இஸ்ரேல் இந்தியாவுடனான தன்னுடைய ஆயுத கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த விரும்புது. இஸ்ரேல் மேம்பட்ட ஆயுத உற்பத்தி தொழில்நுட்பத்தை கொண்டிருக்கு. இது இந்தியாவுக்கு குறிப்பிடத்தக்க அளவுல பயனளிக்கும். பிரதமர் Modi அவர்கள் விரைவில் இஸ்ரேலுக்கு பயணம் செய்ய இருக்கிறாரு. இஸ்ரேலை தொடர்ந்து பாதுகாப்பு ஒத்துழைப்பு, பாதுகாப்பு தொழில்நுட்ப பகிர்வு மற்றும் கூட்டு ஆயுத மேம்பாடு உற்பத்தியை மேம்படுத்துவதற்காக அமெரிக்கா ஒரு காங்கிரஸ் குழுவை இந்தியாவுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க.
இந்தியாவுடனான அதிகமான முக்கியமான ஒருங்கிணைப்பை அமெரிக்க குழு வலியுறுத்தும் அப்படின்னும் இந்தியாவில் இருக்கும் அமெரிக்க தூதரகம் தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்க குழு இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்களை சந்திப்பாங்க. கூடுதலாக அமெரிக்க குழு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை சந்திக்கும். அமெரிக்கா இந்தியாவை ஒரு முக்கிய பாதுகாப்பு கூட்டாளியாக கருதுவதாக அமெரிக்க குழு தலைவர் ரோஜர்ஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது மற்றும் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை நவீனமயமாக்குவது குறித்து நாங்கள் விவாதிப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது இந்தியாவுடைய பாதுகாப்பு நவீனமயமாக்கலை ஊக்குவிக்கிறது, பிராந்திய ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துகிறது. India அமெரிக்காவுக்கு ஏராளமான பாதுகாப்பு உபகரணங்கள், பீரங்கி குண்டுகளை வழங்குகிறது. பல அமெரிக்க பாதுகாப்பு நிறுவனங்கள் இந்தியாவில் ஆயுத உற்பத்தியை ஊக்குவித்து வர்றாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால உலகின் ஆயுத தொழிற்சாலையாக India வந்து மாறுறாங்க அப்படின்னும், நன்றி கடனை தீர்க்கறதுக்கு ஒரு பக்கம் இஸ்ரேலும் இன்னொரு பக்கம் India கூட கை கோக்கறதுக்கு துடியா துடிக்குது அமெரிக்கா அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதான் உண்மை. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.